ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். பால் கொழுக்கட்டை எதில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம அரிசி மாவில் பால் கொழுக்கட்டை செய்வோம். இன்றைக்கி நம்ம அரிசி மாவில் செய்யாமல் ஹெல்த்தியாக சத்து மாவு வச்சு செஞ்சுருக்கோம். சத்து மாவில் செஞ்சு பாருங்கள், ஒரு உருண்டை கூட உடையலை, விரியலை, எதுவுமே பண்ணலை. அப்போ எப்படி நம்ம இதை செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பரான ஒரு சத்து மாவு உருண்டை. நம்ம பசங்களுக்கு எப்பொழுதும் சத்து மாவில் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுப்போம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்து மாவு. இந்த சத்து மாவு இந்த ஸ்கூலில் பசங்களுக்கெல்லாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த சத்து மாவு. அதில் நம்ம நார்மலாக அந்த பசங்களுக்கு வந்து எப்பொழுதும் ஒன்று கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்போம், இல்லை கூழ் மாதிரி வச்சு கொடுப்போம், இல்லை வெறும் உருண்டையாக பிடிச்சி கொடுப்போம், இல்லைன்னா கொழுக்கட்டை பிடிச்சி கொடுத்து இதெல்லாம் செய்வோம். அந்த பசங்களுக்கு அந்த இதை மட்டுமே அந்த பசங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள், எல்லா வகையான சத்தும் இதில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இப்போ இதை வந்து பசங்களுக்கு கொடுக்குறப்ப அவங்க எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிட்டாங்கன்னா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக அவங்களுக்கு இருக்கும். இப்போ இதில் நம்ம ரெகுலராக எப்பொழுதும் செய்கிற மாதிரி வெறும் கூழ் கஞ்சி இந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் இதில் இன்றைக்கி நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எப்படி அந்த பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம், எவ்வளோ டேஸ்ட்டாக அதை செய்யலாம் பசங்களுக்கு. ஏன்னா ஒரே மாதிரி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறப்ப சத்து மாவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் வாங்க நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அதுலேருந்து நான் ஒரு கப்புக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நார்மலாக நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம பால் கொழுக்கட்டைக்கு அரிசி மாவில் எப்படி பிசைஞ்சு பால் மாதிரி சப்பாத்திக்கெல்லாம் கொண்டு வர மாதிரி பிசைவோம்ல, அந்த மாதிரி லைட்டாக இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இப்போ பிசைஞ்சு ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். ஏன்னா மாவு வந்து எல்லாமே வறுத்து அரைச்சதுங்கிறதுனால நம்ம இதுக்கு வெந்நீர் அவ்வளோலாம் ஊற்றணுன்னு தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு இது பச்சை தண்ணியில் உருட்டுனா வந்து நல்லா வருமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி நம்ம பிசைஞ்சுக்குவோம். பாருங்கள், இதில் இதை போட்டுக்கலாம். இப்போ இதில் லைட்டாக ஒரு பிஞ்சுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இல்லைன்னா பாருங்கள், கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுட்டு இப்போ இதை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஊற்றிடாதீங்க. லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் மாவு கலக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த தண்ணியை வச்சு இனி நம்ம நல்லா இதுக்கு மேலே தண்ணி தேவைப்படாது, நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் மாதிரி பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம இந்த பவுலால் ஒரு பவுல் மாவு போட்டோம். இதால் ஒரு அரை பவுலுக்கு அளவுக்கு தான் இதில் தண்ணி பிடிச்சிது. ஏன் ஒவ்வொருத்தர் மாவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாவு வந்து நிறைய தண்ணி இழுக்கும், ஒவ்வொரு மாவு வந்து தண்ணி கம்மியாக இழுக்கும். அந்த நான் ஃபஸ்ட்டு ஊற்றுனது தான். அதுக்கு மேலே தண்ணி நிறைய ஊற்றுனோம்னா பிசு பிசுன்னு வந்துடும், உருண்டை பிடிச்சி வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வந்து நார்மலாக நம்ம உருண்டை பிடிப்போம் பாருங்கள், பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் அந்த மாதிரி உருண்டை போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் போடணுன்னு விருப்பப்படுறீங்களோ போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நல்லா அழுத்தி இந்த மாதிரி உருண்டை போட்டு எல்லாத்தையும் ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. ஒரே சைஸாக எடுத்திங்கன்னா தான் வேகும். அது மாதிரி வெடிப்பு இல்லாமல் எல்லாத்தையும் இது மாதிரி பால் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பால் போட்டுட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. எல்லாத்தையும் இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா பண்ணிங்கன்னா வெடிப்பு இல்லாமல் இருக்கும். வெடிச்சதுன்னா உங்களுக்கு வேகிறப்ப வெடித்து கரைஞ்சி போயிடும். அதனால் வெடிப்பு இல்லாத அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பால்லாம் போட்டுட்டு வர்றதுக்குள்ளார ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த இதால் ஒரு கப்பு மாவு எடுத்தோமோ அதால் 2 கப்புக்கு இதில் நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோன்னா அதுக்குள்ளேயே நம்ம பாலையும் உருட்டிடுவோம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோன்னே அதில் நம்ம போட்டு பாலை வேக விடலாம். தண்ணி இப்போ நல்லா கொதி வரட்டும். 2 கப்பு அதில் ஊற்றிருக்கேன். கொதி வந்தோன்னே பால் உருட்டிட்டு வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம அந்த உருண்டை எல்லாத்தையும் உருட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை மெதுவாக போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக போட்டுடலாம். உருண்டை உடஞ்சிராத அளவுக்கு பார்த்து போடுங்க. போட்டு இது நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டு வெந்தோன்னே இதுக்கு நம்ம வெல்லமோ ஜீனியோ எது போடணுமோ அதை போடலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அடுத்தது பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. இல்லைன்னா பால் வந்து ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். மூடி வச்சு சிம்மிலேயே கொஞ்சம் வேகட்டும். வெந்தோன்னே அதுக்கப்புறம் மற்றது பார்ப்போம். போட்டுட்டு உடனே கரண்டி போட்டு கிண்டிடாதீங்க. கரண்டி போட்டு கிண்டிங்கன்னா எல்லாம் கரைய ஆரம்பிச்சிரும். கரண்டி மட்டும் போடாதீங்க. பாருங்கள், சிம்மிலேயே நல்லா கொதிக்குது பாருங்கள். பால்லாம் மேலே வர ஆரம்பிக்குது, தெரியுதா?
பால்லாம் மேலே வருது பாருங்கள். அதுமாதிரி வெந்தோடனே எல்லாமே மேலே வரும். அப்போ நீங்கள் ஹையில் வச்சுக்கலாம். இப்போ பாதி பால்ஸ் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஹையில் வச்சோம்னா இனி வந்து இந்த பால் வந்து உடையாது, எல்லாம் வெந்து நல்லா மேலே வர ஆரம்பிச்சிரும். இப்போ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஜீனியோ என்ன போடணுமோ அதை போடலாம். இப்போ நான் இன்றைக்கி வெல்லம் போட போகிறேன். ஃபஸ்ட்டு இது வெந்து நல்லா மேலே வரட்டும். நல்லா பாருங்கள், எல்லா பாலுமே நல்லா மேலே கிளம்பி வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இனி வந்து பால் உடையவே உடையாது. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் அப்படியே பால் முழுசு முழுசாக இருக்குது. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஹையில் வச்சோம்னா இனி பால் உடையாது, மாவும் நல்லா வெந்துடும். இப்போ அடுத்தது நம்ம இதுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து பாருங்கள், எல்லா பாலும் சூப்பராக நல்லா நம்ம போட்டதை விட நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு. இனி வந்து இது பயம் இல்லாமல் நம்ம எல்லாமே செய்யலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த கப்புக்கு 3/4 கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் கூட குறைச்சி எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கல் மண் எதுவும் இல்லைங்கிறதுனால தனியாக நான் வந்து தண்ணி ஊற்றி காய்ச்சாமல் இதில் அப்படியே போடுறேன். உங்களது கல் மண் இது இருக்குன்னு நினச்சிங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இது சேர்ந்து இதில் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு சூப்பராக. தெரியுதா? நல்லா வெல்லம் கரைஞ்சி அந்த பாலில் நல்லா அந்த இனிப்பு ஜூஸ் நல்லா ஏறி இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நம்ம கட்டியாகிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த சத்து மாவு எடுத்தோம்ல, அதில் ஒரு ஸ்பூன் மாவு எடுத்து கரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், நான் ஒரு ஸ்பூனுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இந்த கரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம். அப்படி பண்ணுறப்ப கொஞ்சம் கட்டியாகும்.
தண்ணி கலந்து எல்லாத்தையும் ஊற்றிடலாம். இப்போ ஹையில் வச்சிடலாம். இப்போ நல்லா அது பாருங்கள், கரைஞ்சி நல்லா குழ குழன்னு ஆயிரும். இப்போ இதில் நம்ம வாசத்துக்கு ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஏலக்காய் தூள் போட்டுக்குவோம். வாசத்துக்கு ஏலக்காய் பவுடர். நீங்கள் ஏலக்காவாக இருந்தால் தட்டி வச்சுக்கோங்க. நல்லா கட்டியாகிட்டு பாருங்கள். கொஞ்சமாக டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த இனிப்பை நல்லா எடுத்து கொடுக்கும். இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ, அது உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கலாம். தேங்காய் பூவாக போடுறதுனாலும் போடலாம், இல்லை பல்லு பல்லாக நீங்கள் கீறி போடுறதுனாலும் போடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கெட்டியாக குழ குழன்னு வந்துடுச்சு சூப்பராக. இதில் இப்போ லைட்டாக அரை டம்ளருக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். அதோடு ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப கொதிக்க விடாதீங்க, திரிஞ்சு போயிடும். அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா ஒவ்வொரு இது வந்து திரிஞ்சிரும், ஒவ்வொரு இது தெரியாது, அந்த வெல்லத்தை பொறுத்து அது. இப்போ பாருங்க, சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை, ஹெல்த்தியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நார்மலாக ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.